ஹரிவோம் நன்றாக, குருவாழ்க குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, உங்கள் நட்சத்திரம் என்ன சொல்லுது, உங்க நட்சத்திரத்துக்கான குணாதிசயங்கள்லாம் என்ன, இதை பத்தி தான் வந்து பேச போறோம். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணும் கேதுவோட நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரத்திலும் வந்து பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்றது எடுத்த காரியத்தை வந்து முடிக்கிறதுலேயே வந்து குறியா வந்து இருப்பாங்க. மனோதிடமுடையவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், யார்கிட்டயும் அடிப்பணிஞ்சு வந்து போக மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து கேதுவோட நட்சத்திரம். கேது ரொம்ப நேர்மையான வந்து ஒரு கிரகம். மற்றவங்க பொருளுக்கு வந்து ஆசைப்படாத வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு கிரகம். அஸ்வினி, மகம், மூலம், அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி. அப்போ அவங்களுக்கு பற்றற்ற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போயிடுவாங்க. இந்த குணாதிசயங்கள் எல்லாமே இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கும் கட்டாயம் வந்து இருக்கும். அதே மாதிரி பிரயாணமா முக்கியமான இடத்துக்கு போகணுமா, கண்டிப்பாக இவங்க வந்து போயிடுவாங்க. எதுலேயும் முன்னிலைப்படுத்திட்டு வந்து போவாங்க. இவங்களுக்கு தலைமை பதவி எல்லாம் வந்து எளிமையாக வந்து கிடைக்கும். இவங்க சொல் வெல்லும். இவங்க போய் ஒரு இடத்துல ஒரு பேசினாங்க அப்படின்னா அந்த அட்டென்ஷன் வந்து கிடைச்சிடும் இவங்களுக்கு. ஓகே, இது இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இவங்களோட சஜஷன்ஸை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான குணாதிசயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா பரணி, பூரம், பூராடம். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். பெரியவங்களை வந்து மதிப்பாங்க. எல்லாரும் சமம் அப்படின்ற வந்து எண்ணம் வந்து இருக்கும். கற்பனை வளங்கள் மிகுதியாக இருக்கும். கலைகளில் வந்து ஆர்வம், ஒரு டிராயிங் அப்படியே வந்து ட்ரா பண்ணுறது, கவிதை, கட்டுரை, கதை இதெல்லாமே வந்து எழுதுறதுல வந்து ரொம்ப நல்லா திறமசாலியாக வந்திருப்பாங்க. பொறுமைசாலியாக வந்து இருப்பாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இருக்கும். நல்ல அறிவாற்றலும் வந்திருக்கும். மற்றவர்களை வந்து வசீகரிக்கிறது. அவங்க என்ன தொழில் என்ன வேலையில் இருந்தாலும் எப்படி அந்த அட்டென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு விஷயம், அந்த அட்ராக்ஷனை வந்து இவங்க கிரியேட் வந்து பண்ணுவாங்க. இது அந்த சுக்கிரனுக்கு உண்டான வந்து ஒரு விஷயம். அதே மாதிரி ஹாப்பியாக இருப்பாங்க எந்த சுச்சுவேஷன்லையும். எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வெளிக்காட்டிக்காமல் ரொம்ப சந்தோஷமாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு லவ்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். காதலில் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா விழுகக்கூடியது. அது வெற்றி தோல்வி எல்லாமே வந்து கிரகங்கள் இதெல்லாம் நிலைகளை பொறுத்து இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கான குணாதிசயங்கள். அடுத்த நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இதன் அதிபதி சூரியன்.
செயல் வீரர்களாக வந்து இருப்பாங்க. ஒன்று சொல்கிறத காட்டிலும் செஞ்சுட்டு வருவாங்க. ரொம்ப அறிவாளிங்க, இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அறிவாளிங்க, நல்ல திறமைசாலிங்க. இந்த புலனடக்கம், இந்த ஐம்புலனை அடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அது இவங்களால வந்து ஈஸியாக வந்து முடியும். உலக இன்பங்கள்லாம் என்னென்ன இருக்குது எல்லா ஒரு விஷயத்தையும் வந்து இவங்க தெரிஞ்சு வந்து வச்சுருப்பாங்க. இதுவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான வந்து ஒரு நட்சத்திரம் தான். ஃப்ளெக்சிபிலிட்டியெல்லாம் வந்து கிடையாது. எடுத்தால் முடிவு, டார்கெட் என்ன அச்சீவ் பண்ணிட்டு தான் அடுத்த வந்து வேலையே. விவாதம் பண்ணுறதெல்லாம் வந்து கம்மி, செயலில் காட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். சூரியன் அப்படின்றனால கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெட்வெயிட், அந்த இருமாப்பு அப்படின்றது கொஞ்சம் இருக்கும். பட் அது அப்படி இருந்தால் தான் இவங்கனால வந்து அவங்க லைஃப்பில் வந்து லீட் பண்ணி கொண்டு போக முடியும், நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து மூவ் ஆக வந்து முடியும். அதே மாதிரி எதிர்ப்புகள்லாம் இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்புகள்லாம் இவனுக்கு வந்தாலும் அதெல்லாம் வந்து இவங்க பெருசாக அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆப்பா அப்படின்னு தூக்கி போட்டு இவங்களுக்கு அடுத்து என்ன, what next, அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூமெண்ட், அவங்களோட விருப்பங்கள் மட்டும்தான். அதே மாதிரி மற்றவரை வற்புறுத்த மாட்டாங்க. இதை நான் செஞ்ச இதை நீ செய் அப்படின்லாம் வந்து யாரையும் வந்து சொல்லவெல்லாம் வந்து மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியன்றது வந்து கிடையாது. இது இந்த 3 நட்சத்திரத்துக்கும் உண்டான சுய இயல்பு. அடுத்த நட்சத்திரத்தை பார்ப்போம். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன்னாவே பெண் கிரகம், தாயை குறிக்கக்கூடியது. இரக்கம், அன்பு, பாசம், கருணை, மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும், ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு நினப்பு என்றைக்குமே வந்து இருக்கும். மூத்தவங்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம். தன்னை விட வயதில் மூத்தவங்க அது யாராக இருந்தாலும் அவங்க பேச்சுக்கு அவங்க கருத்தையும் ஏற்றுக்குவாங்க. இது இந்த சந்திரன். இவங்களும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டானவங்க. அதே மாதிரி கடமையை தவற மாட்டாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. எடுத்த ஒர்க்கை சட்டுன்னு முடிக்கக்கூடிய வந்து ஒரு திறமை அப்படின்றது இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சந்திரனுடைய இன்னொரு குணங்களான சகிப்புத்தன்மை. பெரிய தப்பு பண்ணியிருப்பாங்க, அது பெரிய தப்புன்றது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். பட் ஆனால் அதை மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. பட் ஆனால் அதையும் இவங்க வந்து சரி விடு, பண்ணிட்டான், என்ன அவன் சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு, ரைட் விடு, போ போப்பா அப்படி அசால்ட்டாக எடுத்துட்டு அதை அவங்கள வந்து பார்த்தோம் அப்படின்னா சீண்டாமல் அதை விட்டு விலகக்கூடிய வந்து ஒரு பண்பு, அதை மன்னிக்கக்கூடிய வந்து ஒரு பண்பு, அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல குணங்கள் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு உறுதியாக வந்து இருக்கும். அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இவங்களும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டானவங்க, சுறுசுறுப்பானவங்க, பிடிவாதம் பிடிக்கக்கூடியவங்க. ஒரு டெசிஷன் எடுத்தால் மாற்ற முடியாது.
இங்கே சொல்ல காட்டிலும் செயல் வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டாங்க, சொன்னால் செஞ்சுடுவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏமாற்றத்தை தாங்கிக்கிறதுக்கு வந்து இவங்களால வந்து முடியாது, ஏற்றுக்க மாட்டாங்க. லட்சியவாதி, மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்ட் அப்படின்றது இருக்கும். மேலாப்பில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கரடு முரடாக பேசக்கூடிய ஆட்களாக இருந்தாலும், கொஞ்சம் ஹீட் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ரொம்ப நல்லவங்க. யாரையும் கெடுக்கக்கூடாது, யார்கிட்ட எதுவும் அடித்து பிடுங்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குணம். லட்சியம், லட்சியவாதிகள்னே வந்து சொல்லலாம். ஒரு விஷயத்தை இவங்க வந்து இது இப்படித்தான் நான் வாழ்வேன் அப்படின்னு வந்து அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் அதுதான், அதே மாதிரி வாழ்ந்து கட்டிகிட்டே வந்து போயிடுவாங்க. இது இந்த நட்சத்திரத்தோட இயல்பான வந்து ஒரு விஷயம். நட்சத்திராதிபதி செவ்வாய். செவ்வாய் தான் பர்ஃபார்மன்ஸ், செவ்வாய் தான் சகோதரம். சகோதரர்களுக்கு வந்து உதவக்கூடிய ஒரு முக்கியமான நட்சத்திரம் இது. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம். ஆனால் தவறை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நட்சத்திரம் இது. தப்புனா அவ்வளோதான், எப்படி கோவம் ஒன்று தெரியும், பட்டு பட்டு பட்டுன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க, மனசில் வச்சுக்க மாட்டாங்க. இது இந்த நட்சத்திரத்தோட குணாதிசயம். அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இது மூணும் ராகுவோட நட்சத்திரம். ராகு நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி செலவு செய்யறதுக்கு துளி கூட கவலையே வந்து சம்பாதிக்கவும் தெரியும், அதை செலவு பண்ணவும் தெரியும். செலவு பண்ணது எப்படி மறுபடியும் சம்பாதிக்கலாம், என்ன வழியில போய் வந்து பொருள் ஈட்டலாம், பொருள் ஈட்டுவதற்கான அத்தனை ஒரு விஷயங்களையும் இவங்களுக்கு நல்லா தெரியும். அது எந்த வழியா இருந்தாலும் வரைமுறை அதெல்லாம் வந்து கிடையாது. எந்த வழியில போனாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கி வந்து போகக்கூடிய வந்து தன்மை அப்படின்றது இந்த ராகுவோட நட்சத்திரங்களுக்கு வந்து உண்டு. அதே மாதிரி பிடிவாத குணங்களும் வந்து உண்டு. ஃப்ளெக்சிபிலிட்டியும் இருக்கும், கூடவே பிடிவாதம் சேர்த்து வந்து இருக்கும். அதே மாதிரி வெற்றிக்கு என்ன பண்ணலாம், ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், வெற்றிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்காக இவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் ஏறவும் செய்வாங்க, இறங்கவும் செய்வாங்க. அதே மாதிரி பிரயாணம் அதிகமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா விருப்பத்துக்கு வந்து படுவாங்க. பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக அங்கே இங்கே இங்கே அங்கே அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிக்கிட்டே வந்து இருக்கணும். அதே மாதிரி எவ்வளோ ஒர்க்கு கொடுத்தாலும் சலிக்கவே வந்து மாட்டாங்க. அந்த ஒர்க்குனால நமக்கு ஏதாவது கிடைக்குதா, அந்த கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயம் மைண்டில் வந்துருச்சு அப்படின்னா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யோசிக்கவே மாட்டாங்க.
இது இவங்களோட இயல்பான வந்து ஒரு குணம். அதே மாதிரி பயப்பட மாட்டாங்க, எதுக்கும் பயப்படவே வந்து மாட்டாங்க, எந்த கவலையும் வந்து பட மாட்டாங்க. I don't care, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என் அப்ஜெக்டிவ் என்ன, அவ்வளோதான், எனக்கு அது கிடைச்சிருச்சா அதை போயிட்டு அவர் பாட்டில் எடுத்து போயிட்டே இருந்திருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஆண் பெண் இருபாலருக்கும் இது பொருந்தும். பயப்படவே மாட்டாங்க, கவலையே வந்து பட மாட்டாங்க. இதுதான் இவர்களுடைய இயல்பு. சரி, அடுத்த நட்சத்திரத்தை பார்ப்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரமும் குருவினுடைய நட்சத்திரம். குரு நேர்மையானவர், எதுக்காகவும் பயப்பட மாட்டார், கவலைப்பட மாட்டார். இந்த நட்சத்திரக்காரங்க எதை கண்டும் அஞ்ச மாட்டாங்க, எதுக்கும் கவலை வந்து பட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் அதை பார்த்துக்கலாம், அந்த ஒரு 10 நிமிஷம் தான் இந்த உறுத்திட்டு இருக்கிறது, புலம்பிட்டு இருக்கிறது, அந்த 10 நிமிஷத்துக்கு மேலே அதை அப்படியே தூக்கி போட்டு பார்த்துக்கலாம்டா, என்ன பண்ணா போகுது, நம்மளை மீறியா நடந்து போயிடும் அப்படின்ற வந்து ஒரு இயல்பை கொடுத்து விடும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ஜஸ்டிஸ் எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்க தப்பு பண்ணால் பிடிக்காது. இவங்களை சார்ந்தவர்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் இவங்களால் அதை வந்து ஏற்றுக்க வந்து முடியாது. சின்ன தப்பு வந்தாலும் உடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா சட்டுன்னு பேசக்கூடிய வந்து ஒரு ஆட்கள். கொஞ்சம் முன்கோபிகள் தான் இருந்தாலும் என் பிள்ளையை நான் அடிப்பேன், எவனும் அடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு நினப்பு அவர்கிட்ட வந்திருக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அவங்க அப்படி தான் வந்து பார்ப்பாங்க. அதனால தான் சில இடத்துல வந்து ஒரு பகையும் வந்து சேர்த்து சம்பாதிப்பாங்க. பொறுமையானவர்கள், சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உள்ள நட்சத்திரம் இது. இந்த 3 நட்சத்திரம். அடுத்த நட்சத்திரத்தை பார்ப்போம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இது மூணும் சனியோட நட்சத்திரம். சனின்றதுனாலே வந்து சோம்பல், மந்தம், இதுதான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்து வரும். ஆனால் ஆக்சுவலி வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. வாதத்தில் வல்லவர்கள். விவாதம் பண்ணியெல்லாம் இவங்ககிட்ட எல்லாம் ஜெயிக்கவெல்லாம் வந்து முடியாது. பிடிவாதம் இருக்கும். தன்னோட பேச்சு திறமையாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருள் ஈட்டக்கூடியவர்கள், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், பேரு புகழ் உடையவர்கள், செல்வாக்குடையவர்களும் கூட. ரொம்ப ஞானமிக்கவர்கள். எதிரியாக இருந்தாலும் அவங்ககிட்டையும் ஒரு பண்போட நடந்துக்கக்கூடியவர்கள். அவங்களோட வயசு ரொம்ப நம்மளோட மூத்தவங்களாக இருந்தாலும் எதிரி அப்படின்றத வந்து பார்க்காம நம்மை விட மூத்தவர், நம்ம அப்பா வயதில் இருக்கார், நம்ம அண்ணாவோட வயதில் இருக்கார், அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப பண்பாக வந்து நடந்துக்குவார். அடக்கம் பண்பு அப்படின்றது இந்த நட்சத்திரத்துக்கு இயல்புலேயே வரக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி சம்பாதிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க தான், கடினமான உழைப்பாளிகள். அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இவர் வந்து இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி புதன். ஷெல்ஃபிஷாக இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுவாங்க, யாரையும் பகைச்சிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். இன்டர்மீடியேஷன், இடைத்தரகர், தூதுவர்களாக வந்து நல்லா வாழக்கூடியவங்க, நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க, நல்லா வாழக்கூடியவங்க. முதலீடு போடாமையே எப்படி தொழில் பண்ணலாம், அதில் எப்படி நம்ம லாபத்தை வந்து கொண்டு வரலாம், எந்தெந்த வழியில் போனால் நமக்கு ஆதாயம், எப்படி நமக்கு வந்து லாபம் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லித்தரதே இவங்க தான். ரொம்ப தந்திரமானவங்க, பயங்கர புத்திசாலி. பகையே ஆயிடுச்சு, பிரச்சனையே ஆயிடுச்சு, ஆனால் இவங்களோட சாமர்த்தியத்தால் அந்த சூழ்நிலையை அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா தனக்கு சாதகமாக வந்து மாற்றிடுவாங்க. ரெண்டு விஷயம் அவங்ககிட்ட. ஒன்று, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்குவாங்க, தனக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலையை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நடக்கலையா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்களை மாற்றிக்குவாங்க. இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு செயல்படுறது இவங்களாக தான் இருக்கும். நட்சத்திராதிபதி புதன். பழகிறவருக்கு ரொம்ப இனிமையானவர்கள், பேசியே கவர் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு உங்கள் நட்சத்திரம் என்ன சொல்லுது அப்படின்ற பார்ட்டில் நட்சத்திரத்தோட சுய இயல்புகளை பற்றி எல்லாமே வந்து சொல்லியிருக்கோம். கன்சல்டிங் வேணுன்றவங்க என் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வைங்க. இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வந்து வர இருக்குது. நன்றி, வணக்கம்.